எந்த கூட?
வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கம்மன் இருங்களாம்மா, அவளை ஏன் அடிக்கிற?
சும்மா விளையாடிங்க.
கம்மன் இருங்கம்மா, ஏம்மா அடிச்சுக்கிறீங்க?
காசு கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு காசே கொடுக்க மூடி போச்சுமா இல்லை.
நரசிம்மன் சிம்ஹா, இனிய காலை வணக்கம் குமாரி. ஹாய் ஹாய்ங்க, இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? இங்கே வந்து மதியம். லைக் போட்டு விட்டேன். அப்படிங்களா? நன்றி நன்றி. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நரசிம்மன், எந்த ஊர் நீங்கள்? எந்த ஊர்லேருந்து என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க? என்னோட லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவுக்கு வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கள். கீழே வி கீழே விழுந்துருவேன் இந்த மாதிரி பண்ணானா. ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவுக்கு வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நரசிம்மன் லைவ்ல இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? சொல்லவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் லைவுக்கு வந்தவங்க லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க. போ, நீயும் போய் சாப்பிடு போ. சாப்பிட்டாச்சா? சரி போ, அப்போ தூங்கு போ.
என்கிட்ட இருக்கு.
எங்க நான் தான் எழுப்பி விட்டேனே. மதிய வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிரியண்ணா ஹாய் ஹாய் அண்ணா, இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்களோட ஹெல்த் எப்படி இருக்கு? இப்போ சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்ன? இப்போ கால் பரவாயில்லையா? நடக்கிறீங்களா? கீழே விழப்போறோமா? அந்த மாதிரி பண்ணாதம்மா.
பரவாயில்லை. குழந்தைகள் நல்லா இருக்காங்களா? இனிமேல் தான் சாப்பிட வேண்டும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே ஓகேண்ணா. குழந்தைங்க எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. குழந்தைங்க சாப்பிட்டாச்சு. நான் இன்னமும் சாப்பிடல, நான் சாப்பிடணும். லைவ் முடிச்சுட்டு சாப்பிடணும். காலையில் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டேனா, அதனால் சரி லைவ் முடிச்சுட்டு அப்புறமா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. லைக் டூ நன்றி நன்றி அண்ணா. லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அந்த மாதிரி உட்காராதம்மா, கீழே விழுந்துருவோம்மா. ரெண்டு பக்கம் கால் போட்டு உட்காரு இல்லைண்ணா. ஆ அப்படி உட்காரு. கண்ணு சுத்தலையா உனக்கு? ஆ கண்ணு சுத்தல, அந்த மாதிரி உட்காந்து ஊஞ்சல் ஆடலாம்.
அப்படி உட்காந்து ஊஞ்சல் கண் சுத்தல.
ம்
ஏன் சிரிச்சு ஊஞ்சல். அம்மா மேல தானே வச்சுக்கணும் பாரு.
காவ்யா, நீ இந்த பக்கம் திரும்பி உட்காருமா. சரி, நீ இந்த பக்கம் திரும்பி உட்காரு.
நான் இந்த பக்கம் இந்த பக்கம்
பாப்பாக்கு அந்த பக்கம் விட்டுரு. நான் ரெண்டு பேரையும் விளையாட முடியாது, தூக்கி ஊஞ்சல் கட்டிடுவேன், மேலே போட்டு விட்டுருவேன். சரி அக்கா கொஞ்ச நேரம் ஆட்டம், அப்புறமா நீ போய் ஆடு. நீ இப்படி வந்துரு. அக்கா பத்து வாட்டி ஆடட்டும், அப்புறமா நீ ஆடு.
என்னமே ஆட சொன்னாங்களே.
ஏன் லைவ் வருவ வருதே இல்லை? எங்கண்ணா வரல, டைம் இல்லை, பேலன்ஸ் வேற முடிஞ்சிருச்சா ஃபோனில், அதனால லைவ் வர முடியல.
நீ ஆட்டி விடு. இரு இரு, நான் ஒழுங்கா உட்காந்து நான் வைக்கணும்.
முந்தா நாள் நைட்டு தான் போட்டோம் பேலன்ஸு.
ஆ ஓகே, அது
தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா இங்கே, வேலையும் இல்லை. பாரு, இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் ஊஞ்சல் ஆட வேணான்னு சொன்னேன்.
நானா ஆனா காவியா தானா?
பொன்னன் ஹாய்.
அம்மா என்ன மாட்டேன்.
ஹாய் ஹாய் பொன்னன், இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
என்ன
அம்மா அம்மா வேணாம்மா, கீழே விழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோ.
பல்லு ஒரு பல்லு.
வேணாம், போதும் போதும். அந்த மாதிரி ஆட்டாத. அந்த மாதிரி ஆடினா அங்கே மரத்தில் கட்டி வச்சிருக்குமே அந்த ஊஞ்சலுக்கு போங்க, அங்கே போய் விளையாடுங்க.
எட்டு. ஏய் எட்டுடி. ஏய் ஏ ஒன்பதா ஏழுக்கு அப்புறம் ஒன்பதா?
மா ஸ்பீடா ஊஞ்சல் ஆடணும்னா அங்க போய் ஆடணும்.
அம்மா அம்மா சரி சொல்றது இல்லை.
அதுல எவ்வளவு ஸ்பீடானாலும் ஆடலாம்.
ஏழுக்கு அடுத்து ஒன்பதா வரும். எட்டு எங்க போச்சு?
நான் எட்டு சொல்லிட்டேன்.
போனேன் சொல்லவே இல்லை.
நீ இல்ல, அது உன்னை ஏமாத்திட்டு அது ஊஞ்சல் ஆடணும்ல, அதனாலதான்
நான் இல்லம்மா, ஒட்டுக்கு கரெக்டா சொன்னம்மா நான்.
ம்
கரெக்டா சொன்ன நீ.
ஆ ஆ இப்படிதான்.
அந்த ஊஞ்சல்ல போய் விளையாடு போ. ரெண்டு பேருக்கும் ஒரே ஊஞ்சல் வேணும்னா எப்படி?
நான் நான் ஃபர்ஸ்ட் உக்காந்தேன்.
இங்க வேற.
ஆமா, ஃபர்ஸ்ட் அக்கா தான் உட்காந்து, நீ அப்புறமா தான் வந்த.
ஆ, நான் உட்கார்ந்தேன்.
சண்டை போடாதீங்க காவியா, நான் அடிச்சிருவேன் அப்புறமா உன்னைய.
பேர் இதுல போயிட்டு போயிட்டு போயிட்டு
கால வலிக்குது.
ஏந்திரு காவி, அப்புறம் நான் அதை சுட்டு தரமாட்டேன்.
நீ சுட்டு, நான் அப்புறம் எழுந்துக்கிறேன்.
நான் சுட்டு தரணுமா வேணாவா?
நீ சுட்டு தந்தாதான் ஏற்க முடியும்.
உனக்கு சோளம் வேணுமா வேணாவா?
எனக்கு சுட்டு தந்தா, நீ சுட்டுட்டா
நீ எழுந்துரு, அது மேலேருந்து, அக்கா மேலேருந்து எழுந்துரு.
சுட்டுட்டா.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவுக்கு வாங்க, லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க.
ஆமா,
நான் உனக்கு சோளம் சுட்டு தரணும்னா நீ அக்கா மேலேருந்து எழுந்துரு.
அம்மா, சாரி, எப்படி நம்ம சுட்டு சாப்பிடணும் நானே?
உன் பேச்சு காப்போம். காவி தீபினி பாப்பா பேச்சு காவும்
அக்கா.
காப்போம். நான் கூட கா உங்ககிட்ட பேச மாட்டேன். நீ அந்த ஊஞ்சல்ல விளையாடுமா.
அம்மா என் பேச்சு.
என்ன சமையல் இன்னைக்கு? எங்க வீட்டுல முட்டை குழம்புனா, முட்டை குழம்பு. சிக்கனு மட்டன் எதுவுமே எடுத்துட்டு வரல, முட்டை குழம்பு தான் செஞ்சோம்.
அங்கதான் அம்மா இல்லை, எங்க அம்மா
அந்த ஊஞ்சல் தான் ஸ்பீடா விளையாட முடியும், இது ஸ்லோவா தான் விளையாட முடியும்.
வேணாம், நான் இதுலயே உட்காந்து. இது ஹீரோ, அது ஜீரோ, அது ஜீரோ, இது ஹீரோ.
ம்
இதாம்மா ஹீரோ, அது ஜீரோ.
என்னம்மா இருக்கு அதுள்ள? அது இருக்கு அதுள்ள, அது உள்ள இருக்குது.
இல்லம்மா,
கண்ணை கொத்த போற.
ஜீரோ.
நீ வா, இங்க விளையாடு வா. வா, வேணா வா,
வேணாம் வே வேணாம்மா, அங்க உட்காந்து போட்டோம்.
நான் சுட்டு தராட்டம் அப்புறமா.
மேல ஊந்துச்ச பன்னி
மனோஜ், ஏய் தண்ணி எல்லாம்
தெரியல அம்மா மேல தண்ணி.
அடிச்சிடுவேன். Manoj hi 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 Manoj, good afternoon, welcome to live.
நீ சுத்தா
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி மனோஜ். அண்ணன் என்ன பண்ணுகிறார்?
பண்ணி நான் பண்ணி
அவரை தூங்குறாரு, நான் படுத்து தூங்குறாரு. அவர் தூங்குறதுனால தான் ஸ்லோ மெதுவாக பேசிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணி விட்ட ஊது.
கத்தாதே சொன்னேன் நான்.
சரி சரி சரி.
நல்லா இருக்க. ஆல்ரெடி பேசிருக்கோம், ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கு மனோஜ். ஐ ஆம் அம்பத்தூர். ஞாபகம் இருக்கு. மனோஜ் என்னும்போது கூட கொஞ்சம் ஞாபகம் இல்லை, அம்பத்தூர்னு சொன்ன பேருக்கு ஞாபகம் இருக்கு. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சண்டே என்ன ஸ்பெஷல்?
கை என்ன சுத்திட்டு நான் உக்காந்து அதாவது எனக்கு
இந்த சோளம் யாருக்கு சுட்டு தரணும்?
ஆ எனக்கு
ரெண்டு பேருக்கு பாதி பாதி தட்டா?
ஆஹா இல்ல,
அந்த பொண்ணோட பேச மாட்டேன் தண்ணி.
ஈ வேற இந்த அப்படி.
இங்க ஒரே நிமிஷம் கொடு. அவளுக்கு எவ்வளோ த நான் அவளுக்கு ஈழ குடுமா.
ஓகே, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் மனோஜ்.
மா மா அவளுக்கு ஈழோ,
ம்
பாருமா, அந்த அம்மாக்கு எவ்வளோ நீ எவ்வளோ பத்தியா?
என் அவளுக்கு ஈழ, இது எனக்கு.
அம்மா அம்மா பாருமா, நான் எம்மா.
சரி, மூணு பேருக்கு ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆஹா
ஆமா
ஆமா, அப்ப நான் தானே சுட்டு தருவேன்.
ஆஹா ஆஹா, நீ அவளுக்கு எடு.
ஆமா, நான் ஷேரிங் தரேம்மா உனக்கு.
எனக்கு நான் தான் தருவேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா? இன்னமும் இல்லப்பா, சாப்பிடல, சாப்பிடணும்.
ஏய், ஏன் தெரியும் பண்ணி மா இது பண்ணி எடு.
லைவ் முடிச்சிட்டு தான் சாப்பிடணும். அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் இங்க பாரு, அப்பாண்ட சொன்னேன்னு அடி உயம்
வா.
அம்மா பாருமா, இந்த சைடும் உக்காத விட மாட்டேங்குதா.
உனக்கு.
அம்மா
நீ வா, நீ வா. நாங்க ஒன்னா இது பாரு, நீ மட்டும்தான் இப்போ ஊஞ்சல விளையாடணும். நாங்கெல்லாம் ஆட்டி விட மாட்டோம்.
விளாடுக்கோ, உங்ககிட்ட பேச மாட்டா.
நான் தீபிகாவை மட்டும் தான் ஆட்டி விடுவேன், உன்னை ஆட்டி விட மாட்டேன். நீ சொல்ற பேச்சு கேட்கலல்ல. இனிமே லைஃப் லைவ் வருவீங்களா? வருவேன், வருவேண்ணா, வருவேன், கண்டிப்பா வருவேன். இப்போ ஃபோன்ல பேலன்ஸ் போட்டுட்டோம், அதனால வருவேன், லைவுக்கு வருவேன்.
மா
குடு குடு கம்பல்.
ம் போலாம்.
எங்க கம்பல் எங்க ஆயா வாங்கி கொடுத்துருக்காங்க.
நான் அவனை சுடு போறேன்.
நீ பேச
என்று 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 என்று
சரி தீபி, நீ குடுத்துருமா. நீ என்னம்மா பண்ண போற அதை வச்சு?
நான் சுடுறேன்,
என்ன
நான் சுடுறேன், நீ படுறேன் எனக்கு.
என்ன சுட போற?
புல்லட் எடுத்து விடு.
நான் தான் சுட்டு தருவேன்.
வாங்கி பாரு,
ஏ, உனக்கு தூக்கமே வரலையா? போய் தூங்கு போ, மழை வரப்போகுது பாரு.
வரட்டும், பயமே இல்லை.
ம், போய் தூங்கு. அப்புறமா இடி இடிச்சதுன்னா தூக்கம் வராது. இப்ப போய் தூங்கு போ. நான் சாயந்தரமா எழுப்பி போடுறேன் போ.
மழைலாம் வராது, இடியும் இடிக்காது.
தெரியுமா?
உனக்கு நல்லாவே தெரியும்.
மழை வருது, மழை வருது, நல்ல குத்துங்க.
முக்கா பொடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க.
நீ பாடாத.
தேடி வர
காவியா தங்கத்தை பாடச் சொல்லவும்.
வேற இப்பயே பாடி இருந்தாங்க. அந்த பொண்ணு தொல்லை தாங்க முடியல.
கொலக்கட்டை கொலக்கட்டை ஏன் வேகல?
காதுல இருந்து ரத்தமா வருது எனக்கு.
கொலக்கட்டை கொலக்கட்டை ஏன் வேகல?
உனக்கு.
மழை பெஞ்சதுன்னா வேகல. மழை மழை ஏன் பெஞ்ச?
மழை மழை ஏன் பெஞ்ச?
ஏ கத்தாத.
புல்லு வல்லுற நான் பெஞ்ச. புல்லு
புள்ள
பாட்டு.
புல்லு
புள்ள ஏன் வளர்ந்த?
ர- நான் வந்து பாட்டு தான்.
புல்லே புல்லே ஏன் வளைஞ்ச? மாடு தின்னா வளர்ந்த.
பாட்டு பாடுறீ.
இது மாடே மாடே ஏன் தின்ன?
அதெல்லாம் என்னவா பார்த்தேன்.
பால் சொரக்கா நான் தின்ன.
பாலு சுரக்கா நான் தின்ன.
பா
பாலே பாலே ஏன் சொருந்த?
பாலே பாலே ஏன் சொன்ன?
குழந்தை அழுதுன்னா சொருந்த.
குழந்தை அழுகுது நான் சொல்றேன்.
குழந்தை குழந்தை ஏன்
குழந்தை குழந்தை ஏன்
இது
அழுவுற?
அழுகுற?
ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தது.
எறும்பு கச்சிது நான் அழுந்த.
நான் சொன்னேன் சினிமா பாட்டு.
எறும்பு எறும்பு ஏன் கச்சு?
இருமை ஏன் கஷ்டம்?
என் புத்துக்காரி வந்து நான் சும்மா இருப்பேனா?
என் புத்தகத்துல கை வைக்காத சும்மா இருப்பானா?
சினிமா பாட்டு.
பட்டா மழை
ம்
சினிமா சாங் தான் கேட்டான்.
மழை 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 வருது, இது மழை வருது, மழை வருது, நெல்ல குத்துங்க.
சினிமா சாங். அததான் உனக்கு தெரியுமே.
முக்கா பொடி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க. தேடி வர மாப்பிள்ளைக்கு எடுத்து வைங்க. சும்மா வர மாப்பிள்ளைக்கு சூடு வைங்க.
அம்மா அம்மா அம்மா.
கண்ணை குத்தி
ஒண்ணு சொல்லிட்டா பாட்டி போ.
ம் ம்
என்ன பாட்டு பாடலாம்? ஒரு காதுல பாட்டா?
நீ ஏதாச்சும் ஒன்று பாடிக்கோ.
அச்சு விடு வாயில.
ஒரு காதுல தந்த, இந்த தெருதல என் மனசுக்குள் வந்த.
நானு.
ஒரு தல காதுல தந்த, இந்த தெருதல மனசுக்குள் வந்த.
பா.
காதலிக்கா கைடு இல்ல சொல்லி தர வாவாச்சி.
தெரியாதனமா சொல்லிட்டாங்க போல பாட்டு பாடுங்கன்னு.
சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாச்சி. உன் உசுர என் உசுர தார கை மாத்தி அடியாத்தி என ஃபீலு உன்னால நான் ஃபைலு பிடிக்காம ஓட்டன ரீலு.
ஏன் ஏன் அடியாத்தி இது எனக்கு உன்னால நான் பையில பிடிக்காம ஓட்டுன ரீலு.
ஐயோ,
இனிமே நான் உன் ஆளு.
இனிமே நான் உன் ஆளு.
நீ ஆள் தான் ஆட்டம்.
மேகதாய்
சூப்பரா இருக்குது ஆட்டம்.
ஆஹ் இதெல்லாம் தலையா சுத்திட்டு இருக்கும் போல.
கத்தாத.
அதே அது வரல காவிய பாடின பாட்டுக்கு.
அழகா பாட்டிக்கிறேன்ல, அழகு.
யாரு?
நான்
நீ.
நான் தான் அழகு.
அழகா பாடிக்கிறேன்.
ம்.
வேற என்ன பாட்டு பாடுது?
நூறு பாட்டு பாட்டால.
ஐயோ, என்னைய ஒதிக்காத.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே தீபி, அன்னைக்கு பாட்டு ஒரு பாட்டு வந்துச்சு
நீ ஊஞ்சல் ஆடுறதும் போதும், என்னை அடிக்கிறதும் போதும்.
நான்
அது.
கத்தாதடி.
மோனிகா
அம்மா
நீ கத்துறான் பத்தூருக்கு கேக்கும் போல.
மோனிகா மோனி
அம்மா ஒரு பாட்டுல இது
ம்.
பொட்டல மட்டாயா என்ன
அது கூட நம்ம படத்து
பிள்ளையார் வருது மறுபடியும் இன்னொரு பிள்ளையாரு.
நம்ம போன்ல பார்த்தோமா ஒரு பா படம்.
ஹாய் ஃப்ரெண்ட்.
பிள்ளையார் வருது.
சரி, ஒரு படம் போன்ல பார்த்தோமாப்பா. இந்த கூட இருப்பா, அவரே கூட எடுத்தாரு அந்த இதுவை. அட அந்த அக்கா கூட அப்படியே தூக்கின்னு போவாரு. தண்ணி துணில வச்சிருப்பாங்க பக்கத்துல, அப்படியே தூக்கின்னு போவாரு.
அருமையான பாடலாம்.
அது நேத்து அம்மா ஏதுமா அது?
அப்ப அவனுக்கு அப்படி ஆயிட்டு இருக்குது காவியா
தெரியல.
இப்படி தூக்கின்னு போவார் கூட சைக்கிள்ல போகும்போது எங்க அண்ணன் வந்துட்டு நீ இறக்கி விட்டு போவார் அம்மா.
இத பஞ்சு மிட்டாய்.
அந்த பாட்டா ராயன் படத்துலயா?
ஆ
அது அது நான்
ஆ,
பாட்டு முதல்ல என்ன வரும்?
எனக்கு தெரியாது, அக்காவுக்கு தான் தெரியும்.
அந்த காடு மாட்டுக்கும்
மதுரை வீராலகில்ல மாட்டி கம்பு தீமையில பாவி நெஞ்சா சிக்கி கிடைச்சே வாடி
மா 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 போதும்மா, ஒரு பாட்டு போதும்மா.
கருப்பட்டி பார்த்த
தீ பார்த்தா உன்னை தீப்பெட்டி
அதெல்லாம் போயிடுச்சு. இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற பாட்டு பாடணும்.
பார்த்த
மோனிகா ஏ ஏ மோ
ஆ, நாய் பின்னாடி.
அஷ்டா லவ் you Monica.
மோனிகா Monica. ஆ Monica அக்கா ட்ரெஸ் போட்டுங்க மாதிரி போட்டுங்க சாலி டிக் தாம் டிக்கி தாம்.
நானா மாட்டினேன் உனக்கு, அடிச்சிருவேன்.
அம்மா உனக்கு பரதநாட்டியம் ஆடணுமா?
வந்த நிக்கோ வேலை உயர்வு
நாட்டா
நீ எல்லா நாட்டியமும்
வைக்கலாம்.
அம்மா முருகா முருகா முருகா
ஆடுவாட்ட தெரியும்.
ஓ my முருகா, உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்க
ஓமை முருகா போல ரெண்டு பொண்ணா நாங்க
ஐயோ, நான்
கேட்கிறோம்.
கேட்கிறோம்.
இரு உங்க மிஸ் கிட்ட சொல்லட்டா?
முருகா முருகா.
காவியா சினிமா பாட்டு தான் அதிகமா பாடுது, படிக்க மாட்டேங்குதுன்னு சொல்றேன். அப்ப கத்தாத, அப்ப கத்தாத.
வேணாம் ஆமா வேணாமா. மிஸ் விட்டு மாலு மிஸ் நான் காமிக்க உனக்கு.
தேவல
அதான் பிள்ளையார் வருது பாரு. ம்.
இல்லையா
பிள்ளையா பிள்ளையா பெருமை வாய்ந்த பிள்ளை அத்தங்கடி ஓரத்தில் ஆசை மரம் பிள்ளை. நான் பிள்ளையார் காமிட்டா
பாடத்து
ஏரி ஏரிக்கு எடுத்துன்னு போறாங்க பிள்ளையார் போடுறதுக்கு.
பிள்ளையார் காமிட்டா இதுல பிள்ளையார் காமிட்டா இதுல ஏமா
ம். ம் வேணாம் வேணாம்.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா
வராங்க வராங்க
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க.
பிள்ளையார் வராங்க. பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் வராங்க. வராங்க. எங்கம்மா வர வரல.
ஆ வத்தாவில்ல அது வந்து போய்
நிறைய வரும். இன்னைக்கு தான் நிறைய பேர் எடுத்துன்னு போய் பிள்ளையார தண்ணியில போடுவாங்க, கரைச்சிட்டு வருவாங்க.
ஆ எல்லாம் நிறைய இப்போ மூணு நாள் கழிச்சு தான் போடுறாங்க. சில பேர் ஒரே நாள்
மூணு மூணாவது நாள் வந்து வெள்ளிக்கிழமை வருதுல்ல, அதனால அப்ப போட
போடுறாங்க, இப்பயே போட்டுறாங்க. சில இது மூணா நாள் ரெண்டா நாள் எப்படி போடுறாங்க. சின்ன பிள்ளையாரோட அப்படிதான் போடுறாங்க.
கலர் பவுடர்லாம் அடிச்சுட்டு வருவாங்க.
இங்க அடிக்கவே இல்லை.
நாங்கெல்லாம் அப்போ அப்படிதான் பண்ணுவாங்க எங்கள் ஊர்லலாம்.
ம்.
கலர் பவுடர்லாம் அடிச்சுப்பாங்க.
மூஞ்சில தேய்ச்சிப்பாங்க.
புருஷத்தை கூட போன வருஷம் அடிச்சுட்டு வந்தில்ல, போன வருஷமா அதுக்கு முன்ன வருஷமா?
போன வருஷம் இல்லை.
போன வருஷம் நைட்ல போனாங்க.
குடு சாப்பிட்டேன்.
இது எந்த ஊருமா? அம்மா எந்த பிள்ளையார் அந்த ஊரு?
ம். தெரியல தெரியல.
புலாவ்.
ஆட்டு ஆட்டு ஆட்டு
உங்கள் பகுதியில் என்ன ஆறு பாய்கிறது?
மா
இங்க ஆறெல்லாம் எதுவுமே இல்லைண்ணா.
ஆட்டுமா ஆட்டுடு
ஏரி குளம்.
பூண்டி ஏரி தான் இருக்கு.
மா மா அம்மா நாட்டு கால் குச்சி வச்சுடு ஆட்டிட்டு நான் தான் ஆட்டிங்க வரேன். நல்லா குச்சி அம்மா அப்படியே சாப்பிடுற.
ஏய், அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, வயிறு வலிக்கும். சுட்டுதான் சாப்பிடணும்.
சீ அட சாப்பிடுற. அம்மா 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 மாமா
இங்க நிறைய பேர் வந்து ஏரியில தான் எடுத்துட்டு போயிட்டு போடுவாங்க பிள்ளையாரை. எங்க ஊர்ல ஏரி வந்து பெருசா இருக்கும். அதுலதான் எடுத்துட்டு போயிட்டு போட்டுருவாங்க.
மாமா மாமா
உன் தொல்லை தாங்க முடியல காவியா, நீ படுத்து தூங்கு காவியா.
I love
உன்னை தூங்க வைக்கிற படு, அப்படியே படு, ஊஞ்சல்லே படு.
you.
நீ நீ கம்முனு இரு. இது தூங்கட்டும் ஃபர்ஸ்ட்.
ஆஹா, Taste
Good night.
good நைட்டா?
ஆ இப்போ தூங்குறல, குட் நைட் தானே?
ஆ சரி தூங்குமா, நீ நல்லாவே தூங்குமா.
நல்லா இருக்குமா அது பச்சை சாப்பிட்டேன்னா.
தூங்கு, நல்லா தூங்கு. ஆனா ஏ தூங்காம வண்டி எழுந்திருச்ச அடி வாங்குவேன்.
அதுதான். ம் என்கிட்டயும் அடி வாங்கும் காவியா.
உனக்கு நீயே பாட்டு பாடிக்கோ, தாலாட்டு பாட்டு. ம்,
நான் நானே எனக்கு பாடுற நாட்டி தங்குது.
பாடிட்டே தூங்கிடு.
நீ பாடிடு.
ஆட்டி தான் விட்டுன, வேற என்ன? தூங்கு.
ஐ தூங்கி செல்லம், ஐ தூங்குமா, லை தூங்கு செல்லம், லட்டு பட்டு தும்மல ஐ லை லலலா லூ லே லை லலா லோ லலி லா லு லே லை லோ கக்கலா சமத்தோ அப்பாரா மட்டிடோ பட்டிடா பட்டாலா மட்டிலா மட்டிலா டொபிலா டோ மட்டிலா சட்டிலா
ஆ தூங்குமா. தண்ணீர் அதிகமாக இருக்குமா? ஆமா ஆமா, நான் இப்ப தொடர்ந்து வந்து மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கா. எங்க ஊர்ல ஒரு ஒன்றரை மாசமா மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு.
மட்டிலா சட்டிலா மட்டிலா.
ஏரி ஃபுல்லா தண்ணி இருக்கு. அதனாலதான் ஏரியில எடுத்துட்டு போயிட்டு பிள்ளையார் போடுறதுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க.
பெரிய ஏரி, தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இப்போ மழை வந்ததுனால தண்ணி ஃபுல்லாக இருக்குது. எப்போவுமே பிள்ளையார் வந்து எங்கள் ஊர் ஏரியில் தான் கரைப்பாங்க. ஏம்மா கண்ணா கண்ணா குத்த போகிறீங்கம்மா?
சாரி மம்மி, சொல்றேன்.
இதில் அப்படியே குச்சி மாட்டிக்கிச்சு.
அது எத்தனை விடு. இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்.
ரெண்டு நாள் வீட்டில் இருந்திய பின்ன.
அஞ்சு நாள் ஸ்கூல்மா.
போன புதன்கிழமையும் லீவு.
அப்புறம் மூணு நாள் கூட இல்ல, அஞ்சு நாள் ஸ்கூல், ரெண்டே ரெண்டு நாள் லீவ் விட்டு அது கூட சீக்கிரமா ஓடி போச்சு.
ஏய் கம்மனிடா, தூங்கட்டும். தூங்கு தூங்கு தூங்கு, பேசாத, அவ தூங்கட்டும்.
ம்.
தூங்கலைன்னா அடி வாங்குவேன். லைவுக்கு வருவேன் சரிங்களா? நாளைக்கு மீட் பண்ணலாம் லைவ்ல.
பாய்.
தூங்கிட்டா, தூங்கலை, பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஏன் வருது?
கிரியனா பாய். அடுத்த லைவ்ல பார்க்கலாம். நாளைக்கு கண்டிப்பாக லைவ் வருவேன், நாளைக்கு பார்க்கலாம். இதோட நானும் லைவ் முடிச்சுக்கிறேன். உங்கள் பகுதியில் என்ன விவசாயம் பண்ணுவார்கள்? இங்கே வந்து நெல் பயிர் அதிகமாக பண்ணுவாங்கன்னா நெல் பயிர் விவசாயம், அப்புறமா பார்த்தீங்கன்னா காய்கறிகள், கீரை, இந்த மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தான் அதிகமாக வைப்பாங்க. பாதி பேர் வந்து நெல், பாதி பேர் வந்து காய்கறி தோட்டம்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. கீரை இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஓகே அண்ணா, பாய்.